நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க ஒரு ஆறு கிலோமீட்டர் அருகில் வந்து கார் வழி அப்படிங்கிற ஊர் நம்மளோட ஊருங்க. அங்கே தான் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் வர மாதிரி இருந்தால் கரூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் கரூர் டு கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் தென்னிலைங்க. அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கார் வழிங்க. இப்படி ஈரோடு, காங்கேயம், திருப்பூர் இப்படி வராப்புல இருந்தால் நீங்கள் திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டருங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு, சினை மாடுங்க. இந்த கன்று ஈன்றதுக்கு கால அவகாசம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள் பார்த்திங்கன்னா கன்று ஈனி விடுமுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைச்சி பீச்சோணுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டுமுங்க. நல்ல குணவனமுங்க. பெருங்கூட்டில் நாகரிகத்தில் நெட்டுப்போக்கில் அருமையான மாடுங்க. நல்ல மடி விட்டுருக்குதுங்க. அதிக கறவைத்திறன் உள்ள மாடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மூணு மூணு ஆறு லிட்டர் பால் இந்த மாட்டில் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு கறந்துக்கலாமுங்க. அது பாருங்க, மடிகால் நல்லா அள்ளி வச்ச மாதிரி நல்லா ஒவ்வொரு சாண மடிகாலுங்க. அவ்வளோ ஒரு அருமையான குணமுங்க. நாம் எதுக்கு வீடியோ இவ்வளோ தூரம் போட்டிருக்கோம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மாடு எப்படி நடக்குது, எப்படி மடி விட்டுருக்குது, வால் சன்ன வாளா, பயிர் வாளா, உடம்பு உடசலா அப்படிங்கிறத அனைத்தும் உங்களுக்கு வீடியோவில் வந்து தெளிவாக தெரியறதுக்காகத்தான் இந்த மாதிரி போட்டிருக்கிறோமுங்க. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். புது வாய்ங்க, நல்ல குணமனமுங்க, சுழி சுத்தமுங்க, தராதர அருமையான மாடுங்க, தரத்தில் அருமையான மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் சொல்கிறோமுங்க. அறுபத்தி நாலாயிரத்தில் ஏதாவது அனுசரித்து கொடுக்கலாமுங்க. உங்களுக்கு இந்த மாடு தேவைப்பட்டால் மேலே இருக்கிறதுக்கு தொலைபேசி எனக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு வந்து நம்மளோட ஃபார்முக்கு வந்துங்க. நீங்கள் மாட்டை நேரில் எப்படி வீடியோவில் இருக்கிற மாதிரி நேரில் இருக்குதா அப்படிங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து தேர்வு நேரில் பார்த்துட்டு கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். மற்றபடி மாட்டில் அருமையான மாடு, குணமான மாடுங்க, தரமான மாடுங்க. நல்ல தாலி, அதாவது பார்த்திங்கன்னா அடர் தீவனமுங்க, பசுந்தீவனம், வரத்தீவனம் எது போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்குமுங்க. நல்ல குணமுங்க, அதிக கறவைத்திறன் வருமுங்க. நல்லா கேட்டுக்குங்க. ஒரு நாளைக்கு வந்துங்க ஒரு மூணு மூணு ஆறு லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு இந்த மாட்டில் வந்து கறக்குமுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இருந்த பக்கம் சொன்னாங்களுங்க. ரெண்டாவது மாடு பாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவ்வளோ மடி விட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகும்போது இன்னும் கரை வரும். நல்லா வாழை இறக்கமுங்க. மாடு பார்க்குறதுக்கு நல்ல நாகரிகமான மாடு, நல்ல பெருங்கூட்டில் ஜாதி மாடுங்க. உங்களுக்கு இந்த தேவைப்பட்டால் மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். அல்லது எப்போ வேணாலும் நம்ம ஃபார்மோட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இது இல்லாமல் இன்னும் ஒரு மூணு மாடு, சென மாடு, கன்று மாடு எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு காங்கேய மாட்டில் நீங்கள் என்ன வேணாலும் நம்மளுக்கு கே தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாமுங்க. நம்ம எப்போவுமே நம்மகிட்ட காங்கேய மாடு மட்டும்தான் இருக்குமுங்க. நம்ம வேறு எந்த பிரீடான மாடு வாங்குறதில்ல. காங்கேய மாட்டில் கன்று மாடு, சென மாடு வா வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா எப்போ வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் ஃபார்முக்கு வந்து மாடுகள் கன்றுகள் பார்த்துட்டு வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.